அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பாரத கதைகளில் தேவவிரதன் பீஷ்மரான கதை. எப்படி அவர் பீஷ்மருக்கு எப்படி எப்படி பேர் வந்தது? அவர் தேவவிரதன் தானே கங்கை அம்மா பேர் வச்சு சாந்தனுக்கிட்ட கொடுத்தாங்க. அவருக்கு எப்படி பீஷ்மர்னு பேர் வந்தது? சாந்தனு மன்னர் என்ன பண்ணுறாரு? சாந்தனு மன்னர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் ஆத்தங்கரை ஓரமாக உலாவிக்கிட்டு இருக்கார். அவர் மன்னர் இல்லையா, அவர் அப்படியே காலார நடந்து காற்று வாங்கிக்கிட்டு இருக்கார். அப்போது ஒரு வாசனை வருது, அருமையான ஒரு வாசனை வருது. என்ன இவ்வளோ அருமையான வாசனை வருது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படி இப்படி பார்த்துட்டு போகிறாரு. அப்படி போகும்போது அங்கே ஒரு பெண், அழகு, அழகுன்னா அழகு, அப்படி ஒரு அழகு, பார்ப்பவர்கள் மயங்கி விழுகின்ற அளவுக்கு ஒரு அழகு. அவங்களுடைய அந்த கொண்டை முடி, காதில் போட்டிருக்கிற தோடு, கழுத்தில் அணிந்திருக்கிறது க சங்கு கழுத்து, செவ்வ செ செந்தாமரை போன்ற முகம், அந்த இதழ், அந்த செவ்வரளி போன்ற இதழ், காந்தல் விரல், இப்படி வர்ணி வர்ணிக்கிற அளவுக்கு ஒரு அற்புதமான அழகியை அங்கே பார்க்குறாரு. பார்த்துட்டு அந்த பெண்ணுக்கிட்ட போய் விசாரிக்கிறாரு. அது என்னுடைய பெயர் சத்தியவதி, நான் செம்படவ பெண்ணு, செம்படவ தலைவனுடைய பெண்ணு, பக்கத்தில் தான் இருக்குது எங்கள் நான் வீ ஊருன்னு சொல்லுது. உடனே அவர் தன் மனதில் உள்ளதை அந்த பெண்ணிடம் பேசி கொண்டிருக்கிறார். உன் என்னை திருமணம் செய்து கொள்கிறாயா என்று பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் அவருடைய அந்த பெண்ணுடைய தந்தை அங்கு வருகிறார். அவர் வந்து, ஐயே மன்னா, மன்னாதி மன்னா, உங்களை நான் வணங்குகிறேன், நீங்கள் என் மகளிடம் பேசி கொண்டிருந்ததை நான் கேட்டேன், உங்களுடைய விருப்பம் சரிதான், ஆனால் அப்படின்ற இழுக்கிறார். என்ன ஆனால் அப்படின்னு சொல்லும்போது, உங்களுக்கு ஏற்கனவே கல நாட்டை ஆளக்கூடிய வயதில் ஒரு மகன் இருக்கிறார், அந்த மகனுக்கு தான் நீங்கள் நாட்டை முடிசூட்டு குடிப்பீர்கள். ஆனால் என் மகள் வயிற்றில் பிறக்கும் குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு தான் நீங்கள் நாட்டை நாட்டை அதாவது முடிசூட்டு கொடுக்க வேண்டும், மன்னனாக்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். அதற்கு சம்மதமானால் நாங்கள் திருமணம் செய்து கொடுக்கிறோம் என்று அவர் சொல்கிறாரு. சாந்தனுக்கு மனசு சரியில்லை. தேவவரதன் அறிவாளி, அழகானவன், அறிவாளி, சிந்திக்கக்கூடியவன், நல்லவன், நாட்டுக்கு நல்லது செய்யக்கூடியவன், அவங்ககிட்ட இருக்கிற திறமை அடுத்தவங்கள்ட்ட இருக்குமான்னு கூட தெரியாது. அந்த பையனுக்கு இப்படி ஒரு துரோகம் நம்ம செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டும் அமைதியாக வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்துட்டார். நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்லாம் சொல்லலை, வந்துட்டார். வந்தாலும் கூட அவர் மனசில் என்ன ஓடிக்கிட்டு இருக்கு, அதே சிந்தனை, அந்த பெண்ணையோட சிந்தனையை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அவளுடைய முகம் வந்து வந்து போகுது. இவரால் தூங்க முடியல, சாப்பிட முடியல, அரசு வேலைகளை ஒழுங்காக செய்ய முடியல. சதா சர்வகாலம் அந்த பெண்ணையே நினைத்து ஏதோ சிந்தித்து ஒரு ஒரு யோசனையில் ஆழ்ந்து கொண்டே இருக்கிறார். இதை வந்து தேவவிரதன் பார்க்குறார். பார்த்துட்டு தேரோட்டியை பார்த்து என்ன நடந்தது, ஏன் அப்பா அப்படி இருக்காருன்னு கேட்க தேரோட்டியும் நடந்ததை சொல்கிறார். உடனடியாக அவர் அந்த மீனவ தலைவனை போய் பார்த்து, எங்கள் அப்பாவுக்கு உங்கள் பெண்ணை கொடுங்கள், என்னால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, என்று சொல்றார். இதை கேட்ட அந்த அப்பா என்ன சொல்றாரு, இல்லைப்பா, நீ வந்து எப்படியா இருந்தாலும் திருமணம் பண்ணிக்குவ, உனக்கு பிறக்க போகிற வாரிசுக்கு தானே அந்த நாட்டை கொடுக்க முடியும், என் பொண்ணுடைய பிள்ளைங்க எப்படி இந்த நாட்டை ஆள முடியும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சரி, அப்படின்னா நான் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்குறேன். அதாவது நான் என் உயிர் உள்ள வரைக்கும் ஒரு பெண்ணை மனசால் நினைக்க மாட்டேன், திருமணம் பண்ணிக்க மாட்டேன், இது சத்தியம். நீங்கள் நம்பி உங்கள் பொண்ணை எங்கள் என்னுடைய அப்பாவுக்கு திருமணம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இவர் சொல்லி முடித்ததுமே தேவலோகத்திலிருந்து பூ பொழுது பீஷ்மா பீஷ்ம என்ற வார்த்தைகள் ஒலித்து கொண்டிருக்கிறது. பீஷ்ம என்றால் சொன்னதை செய்பவன் என்ற அந்த அர்த்தத்தில் அவர்கள் எல்லோரும் வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த விஷயம் தந்தைக்கு போகிறது. தந்தை கேட்டு மகனை பாராட்டுகிறார். மகனே, என்னால் உன் வாழ்க்கையை வீணாக்கி கொண்டாயே, உன் எதிர்காலத்தை ஏன் இப்படி ஒரு நிலைக்கு நீ கொண்டு வந்தாய், என்னால் இப்படி செய்யலாமா? நான் ஆசைப்பட்டேன் என்பதற்காக நீ திருமணமே செய்து கொள்ளாமல் பெண்ணையே நினைக்காமல் எப்படி வாழ்வாய், ஏன் இப்படி செய்தாய் மகனே? இது நீ இல்லைப்பா. அவர் ஆறுதல் சொல்கிறாரு. ஆறுதல், பரவாயில்லப்பா, நீங்கள் நல்லா இருக்கணும்ப்பா, உங்கள் மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை நீங்கள் வாழணும்ப்பா, அதுவே எனக்கு போதுப்பா, ரொம்ப சந்தோஷம்ப்பான்னு சொல்லுவார். உடனடியே அவர் தந்தை, அந்த காலத்தில் மன்னர்கள் சொல்லுகின்ற வாக்கு பலிக்கும். அவர் ஒரு வரம் கொடுக்கிறார். மகனே, நீ எப்பொழுது நினைக்கிறாயோ அப்பொழுதுதான் உன் உயிர் போகும், அது வரைக்கும் உன் உயிர் போகாது, நீ நீ பல ஆண்டுகள் நீடோடி வாழ்வாயாக என்று வாழ்த்துகிறார். இதுதான் தேவவரதன் பீஷ்மரான கதை. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.